ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் தங்களுக்கு எங்கள் சமாதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நாம் களி கூர்ந்து மகிழ கடவோம். ஆமென். நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்துல ஒரு வசனம் வாசிக்கிறேன், இருபத்தி மூணாம் வசனம். பேசாயின் புத்திரர் முன்னூற்று இருபத்தி நாலு பேர். இது என்னன்னு கேட்டா, நெகேமியா என்ன பண்றாருன்னா, இவங்க இஸ்ரவேல் புத்திரர்கள் தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக, ஏன்னா மற்ற ஜாதிகளும் அவங்களோட கலந்துருக்கிறாங்க, வேறு வெவ்வேறு இனத்தவரும், அதனால இவங்க வந்து இஸ்ரேல் புத்திரர் தானா, அவங்களுடைய சந்ததி தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஃபேமிலி ட்ரீயை தேடி எடுத்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி கொண்டு வர சொல்றாரு. இப்போ முந்நூற்றி நாற்பது பேர் வந்து ஒரு ஃபேமிலியில் வரணும் அப்படின்னா எவ்வளோ பேர் அவங்க பார்க்கணும் பாருங்க. அதாவது தான் இவங்க ஒரு ஒரு பர்சன் எடுத்துக்கிட்டா அவங்களுடைய அப்பா அப்பா அப்புறம் பெரியப்பா, அப்பா கூட பிறந்தவங்க, தாத்தா தாத்தா சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, ஸோ தாத்தாவோட பிறந்தவங்க, அவங்களுடைய சந்ததி அவங்க எங்கெல்லாம் இருக்காங்க, அப்புறம் அவங்க அந்த தாத்தாவுக்கு அப்பா, அவருக்கு அவருக்கு அப்பா, இப்படி பாட்டேன் பூட்டேன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய உடன் பிறந்தவங்க, அவங்க பிள்ளைகள் யாரு, அவங்களுடைய உடன் பிறந்தவர்கள் யாரு, அவங்க எங்கெல்லாம் செட்டில் ஆகிருக்கிறாங்க, இப்படி என்ன பண்றாங்கன்னா ஒட்டு மொத்தமா ஒரு குடும்பம். அந்த பேசாயின் புத்திரர் அப்படின்னா யாருன்னா அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, தேடி எடுக்கிறாங்க. தேடி எடுத்து அவங்களுக்கு பிறந்த பெண் பிள்ளைகள், அவங்களுடைய வம்சங்கள், இப்படி எல்லாரையும் எடுத்து என்ன பண்றாங்க, முன்னூத்தி நாற்பது பேர் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இப்படி நீங்க அதுல வாசிச்சு பார்த்தீங்கன்னா யார் யாருடைய புத்திரர் என்று சொல்லி ஃபுல்லா சொல்லப்பட்டிருக்கும். எல்லாத்தையும் தேடி பாருங்களேன். அறுபத்தி நாலாம் வசனம், இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமல் போய் ஆசாரிய ஊழியத்துக்கு விலக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள். அப்போ அவங்க ஃபேமிலி ட்ரீல தேடி ஒரு கட்டத்துல வந்து நின்றும் பாத்தீங்களா, ஐயோ தெரியலையே, அவங்க அப்பா யாருன்னு தெரியலையே அப்படின்னா அவ்வளவுதான், அவங்க வந்து சேர்த்து கொள்ளப்பட மாட்டாங்க. அல்லேலூயா. அதாவது அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல அதுவும் இஸ்ரேல் புத்திரர்களை தன்னுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் வந்து பிரித்தெடுத்த அந்த வேளையில எந்த அளவுக்கு வந்து கர்த்தர் வந்து அந்த வம்ச வட்ட அட்டவணையில யாரை சேர்த்து கொள்வது, யாரை வந்து விலக்குவது என்பதிலெல்லாம் எவ்வளவு கவனமா, எவ்வளவு ஒரு ஒரு காரியமாக இருந்திருக்கிறார் பாருங்களேன். ஆனா பாருங்க, இன்றைக்கு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து என்ன செய்யல, யாரையுமே விலக்கல, யாரையுமே விலக்கல. ஏனென்றால் அது பழைய ஏற்பாட்டின் காலம், பழைய உடன்படிக்கையின் காலம். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்யல, ரத்தம் சிந்தல, மறிக்கல. அப்போ அன்றைக்கு ஏன் ஆண்டவர் அப்படி ஒரு குறிப்பிட்ட இனத்தை பிரித்தெடுத்து அதுல ஏன் இவ்வளவு வந்து காரியங்களை கவனித்தார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிரியமானவர்களே, அதற்கு காரணம் உண்டு. ஏன்னா அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்தப்படலை. அப்போ இந்த டீச்சிங்ல வளர்க்கப்பட்டவங்க, இந்த ரத்தத்தை உடையவர்கள், இவங்க தான் என்ன செய்யப்பட முடியும், அந்த ஆசாரிய ஊழியத்தை அவர்கள் சரியாக செய்ய முடியும். இதுல இல்லாதவங்க ஆசாரிய ஊழியத்தை செய்ய முடியாது. அல்லேலூயா. போதகர் ஊழியத்தை செய்ய முடியாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து எல்லாரையும் ஊழியத்துக்கு அழைக்கிறார். ஆண்டவர் சொல்றாங்க, அறுவடை மிகுதி ஆளோ இல்லைன்னு என்ன செய்யறாங்க ஆண்டவர் வந்து பிதாவாகிய தேவனிடத்துல இந்த உலகத்திலே அவர் மாம்சத்தில் வாழ்ந்த போது அவர் விண்ணப்பித்ததை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு வந்து குழந்தைகள் பாலகர் வாயினால பலனை உண்டு பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்றாங்க. இன்றைக்கு அநேக இடங்கள்ல விபிஎஸ் நடக்கிறது, நிறைய பிள்ளைகளை கர்த்தர் சேர்க்கிறாங்க. அந்த பிள்ளைகளை கொண்டெல்லாம் கர்த்தர் இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரிய காரியங்களை செய்ய போறாங்க, பார்த்துக்கோங்க. ஆகவே பிரியமானவர்களே, நீங்க ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டிகளை மேய்த்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது உங்க வீட்டுக்கு வந்து போற ஒரே ஒரு மனிதனுக்கோ ஒரு மனுஷிக்கோ நீங்க சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்களும் ஊழியக்காரர் தான், நாங்களும் ஊழியக்காரங்க தான். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் இந்த நாட்களில் ஊழியக்காரங்க தான். அவரவருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக, காவலாளர்களாக இருக்கும்படியாக, ஆயத்தப்படும்படியாக, ஆயத்தப்படுத்தும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களை நம்ம வீணாக்கிட வேண்டாம். அது விசேஷமாக இந்த லீவு நாட்கள் சிறு பிள்ளைகள் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம கூப்பிட்டு கிராஃப்ட் சொல்லி தரலாம். அவங்களுக்கு நம்ம வந்து கூப்பிட்டு சில ஆங்கில வகுப்புகள் நடத்தலாம். இப்படி நம்மளால் நமக்கு என்ன ஆண்டவர் கிருபை கொடுத்துருக்குறாங்களோ அதை கொடுக்கலாம். கலரிங்கு அப்படி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒர்க் ஷாப் நடத்தலாம். அந்த மாதிரி செஞ்சு அவங்கள கூப்பிட்டு அப்படியே அவங்களுக்கு ஆண்டவர் ஆண்டவருடைய அன்பையும் நம்ம பகிரலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஜெபிப்போம். கிருப கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, நாங்கள் இந்த கடைசி நாட்கள், இந்த எழுப்புதலின் நாட்களில் எப்படியாயினும் ஆண்டவரே உம்முடைய நற்செய்தியை நாங்கள் பிரசங்கம் பண்ணிவிட எங்களுக்கு கிருபை தாங்க. துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. உங்கள் அன்பு சகோதரி திருமதி எஸ் தயாமலர்.